இன்றைக்கு வந்து இந்த காணொளி நீங்க யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. சப்போஸ் வந்து நானும் இன்றைக்கு இந்த நிகழ்வை செய்வேன் எதிர்பார்க்கல.
நானும் எதிர்பார்க்கல.
அக்கா சொல்லாதமா நான் ஒரு சில ஒழுங்கு இந்தாங்க பலூன் ஆ பெரிய கிளியும் தருது. இந்தாங்க அங்க ஒரு முந்திரிய பழம் தருது. இந்தாங்க வித்யாம்மா.
விடுங்க மேல.
ஆ சூப்பர். அப்ப இதை கொண்டே கொண்ட தங்காக்கும் கொடுத்து சாப்பிடுங்க. இது ருத்தி குட்டிக்குரிய சின்ன கிஃப்ட். தைப்பிறக்க பாடசாலை மாணவியா போறா, பாட பாடசாலையில நீங்கி பள்ளிக்கூட மாணவியா போறா. ஏஞ்சல் குட்டிக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சு கொண்டு இந்த கிஃப்ட் அப்படிங்க. ஸ்பெஷல் கெஸ்ட் வந்து எங்களை சுப்பு தம்பியும் அப்படியே டியூஷனாலே ஏற்ற வேலையில வந்து நானா நேரம் சரியான கடைப்பிடிக்கணும் எல்லாரும் எங்களோட ஃபேமிலி. பாருங்க, லிதியா குட்டியை மண்ணா கூட்டி கொண்டு வர கிரேக் அண்ணா, ஏஞ்சல் குட்டியேனு ஏஞ்சல் குட்டியின் ரெட்டை கொஞ்சம் கட்டி இருக்குது.
ஏஞ்சல் ஒளிஞ்சிட்டு.
ஓ ஆ ஆத்தா இல்லை இப்போ லிதியா அக்கா, லிதியா அக்கா, மேஞ்சக்கா. நாங்கள் இப்போ தமிழ் குட்டி நித்திரி ஆளடிமை நிற்கிறார். அப்போ அவர் ரெடி ஆகல.
அங்க
ம் சரிண்ணா.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் அஸ்வி.
ஓகே, இன்னும் நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் நிற்கிறோம். ஏன்னா யா கிரவுண்டில் இந்த வியூ வந்து நல்லா இருக்குது இந்த மாலை நேரத்தில்.
கிரவுண்ட்ல
அப்போ அதனால தான் நான் இந்த நேரத்துலேருந்து இந்த காணொலியை தொடங்குறேன். ஸோ இன்றைக்கு வந்து இந்த காணொளி நீங்கள் யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. சப்போஸ் வந்து நானும் இன்றைக்கு இந்த நிகழ்வை செய்வேன் எதிர்பார்க்கல, அப்படி பக்கத்தில் நிற்கணும் எதிர்பார்க்கல.
நானும் எதிர்பார்க்கல.
ஸோ அங்கே எல்லாருக்குமே வந்து ஒரு சர்ப்ரைஸான காணொலியாக இருக்குது. அது என்னன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பர்த்டே நிகழ்வு தான். அதாவது வந்து நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கனடாவில் இருக்கிறான சாந்தினி அக்கான மகள் சஞ்சு அவங்களுக்கு வந்து இருபதாவது பர்த்டே. அக்கா வந்து ஒவ்வொரு வருஷம் வந்து அதாவது வந்து கிருஷ்ணாண்ட பர்த்டே இருபத்தி நாலு, அதுக்கு முன்னாடி அவங்களோட மகளோட பர்த்டே நாடி என்ன செய்வாண்ட என்னோட வந்து கிருஷ்ணாக்கு கிஃப்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து தங்கச்சியோட பர்த்டே வந்து எங்கண்ட வீட்டு குட்டீஸோட கொண்டாட சொல்லி தான் அக்காவோட விருப்பம். அப்போ அதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி உண்மைக்குமே அந்த ஆண்டு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரைவாசி மழை, காய்ச்சல், அதே நேரம் வந்து மெல்லாவில ரித்திக்கிட்ட பர்த்டேன்னு.
காய்ச்சல்
அப்போ அவங்களும் வந்து ஒரு ஹோட்டல்ல இருந்து எடுத்து சேர்ந்தாடி மழை டைம் வீட்லேயும் செய்யலாது, கண்டிப்பாக வாங்க உக்கான்னு சொல்லிட்டு எங்களுக்கு அழைப்பை விட்ட நாடு. இப்போ சின்ன பிள்ளையோட பர்த்டே தானே, அதுக்கு முதல் வருஷம் எங்களுக்கு சொல்லி அதுவும் வந்து கிளிநொச்சி ஹோட்டலில் தான் நாங்கள் செய்தது. அப்போ அதுக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலையால் நாங்கள் போக முடியல. சரி, அப்போ இந்த முறை பர்த்டேக்கு கண்டிப்பாக நாங்கள் போக வேணும். ரித்திக்கிட்ட மூன்றாவது பர்த்டே நான் சரி, அப்போ ரித்திக்கிட்ட மூன்றாவது பர்த்டேக்கு நாங்கள் கண்டிப்பாக போகணுமென்று சொல்லிட்டு அதுக்காக இங்கே அளவு ஆள் பாருங்க.
ம் மூணு வயசு அங்க அண்ணா கூட
அவ என்னடா அனு விட்ட போயிருக்கிறா, அனு இங்கே வந்ததா ஆளுக்கு தெரியல. இதெல்லாம் நேரம் ஒழுங்குக்கு வாருங்க, போங்க போங்க. ம் ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கண்டிப்பாக இந்த மூன்றாவது பர்த்டே நாள் நாங்கள் கலந்து கொள்ளணுன்றதுக்காமே அக்காட்ட அடுத்து சொல்லிட்டு, அக்கா இன்றைக்கு வந்து உன்னை மகளோட பர்த்டே என்னால் செய்ய முடியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்தாண்டு காணொலியும் போடையில.
போடு
அப்போ அதனாடி வந்து தங்காவுக்கு நாங்கள் பர்த்டே விஷ் பண்ணையில சஞ்சு தங்காவுக்கு பிந்தியதான எங்களுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள் தாங்க. எப்பவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு jolly vlog சேனல் ரீதியாகவும் தங்காக எங்களுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா சொல்லியிருந்தா தான் எங்கள் வீட்டு குட்டீஸோட அவங்களுக்குரியதான ஸ்வீட் ஐட்டங்கள்லாம் கொடுத்து ஷேர் நீங்கள் கொண்டாடுங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து லேட்டாகி கொண்டு போகணும்னு சொன்னால் அது வந்து காலம் கடந்து நான் அந்த நிகழ்வு நடந்த அப்புறம் நினைக்கிறது நன்மைக்கு எதுவாக தான் நடக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் இந்த நிகழ்வு.
ஏழுக்கு
ஏனெண்டா நான் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த நிகழ்வை செய்திருந்தாலும் இன்றைக்கு செய்கிற மாதிரி ஒரு சிறப்பாக செஞ்சிருக்க மாட்டேன்.
அவசரத்துல வாழ்ந்துருக்கு.
சரிதானே? அவசரத்தில் வெள்ளடமா ஒரு சில ஒழுங்குகள் எல்லாம் செஞ்சிருக்க மாட்டேன்.
ம்
அப்போ அக்கா சொன்ன நிகழ்வு தான் ஒரு வேளை நான் அந்த ஆண்டு செஞ்சிருப்பேன். சரி, சடன்லியாக அந்த மூளை. ஆனால் இன்றைக்கு வந்து அக்கா சொல்லாததுமா நான் ஒரு சில ஒழுங்குகளேன்னு சொன்னால் நான் வந்து என்னுடைய ஒரு காரணத்துக்காக தான் நான் லேட் பண்ணேன். அப்போ அதுக்காக வந்து சிறப்பாக செய்யணுன்றதுக்காக நான் ஒரு சில ஒழுங்குகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வந்திருக்கிறோம். இந்த வீடியோ இன்றைக்கு பார்க்குறதான சஞ்சு தங்காவுக்கு வந்து சரியான ஒரு சந்தோஷமா இருக்கும். என்னென்னு சொன்னா ஏன்னா அவ வந்து தன்னுடைய பர்த்டே இருபத்தி ரெண்டாம் தேதி இப்போ பன்னெண்டு நாள் கழிச்சு இன்றைக்கு வந்து ஒரு புது ஃபீலாக இருக்கும்.
ம்
sk ஃபேமிலியோட குட்டீஸோட இன்னும் ஒரு சில குட்டீஸோட எல்லாம் இன்றைக்கு ஒரு சந்தோஷமா கொண்டாடுற கேட்க தங்காவுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அப்போ அதுக்காண்டி தான் நான் வந்து ஒரு சில ஒழுங்குகளை வந்து அக்காவுக்கு தெரியாம வீடியோ பார்த்தா தான் அக்காவுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். அக்காவுக்கு மகளுக்கும் வந்து அவ்வளோ அதுக்கு வந்து நான் எல்லாமே ஒழுங்குபடுத்தி இருக்கிறேன். உண்மைக்குமே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னுடைய காரணத்தால் நான் வந்து தள்ளி போட்டேன். அப்போ அது வடிவாக செய்யணும், சிறப்பாக செய்யணுமென்றதுக்காக எல்லா ஒழுங்குகளும் ஆர்வமாக இருக்குதுன்னு
எனக்கும் ஒரு ஆர்வமா இருக்கு. உள்ளுக்கு அப்படி என்ன இருக்கு?
கொஞ்சம் தெரியாது.
வீடியோக்கு அப்படி சொல்லணும்.
அதான் என்ன பார்க்குறாங்களுக்கு அப்பதான் ஆர்வம், எங்களுக்கெல்லாம் தெரியுமா இருந்தாலும் ஆனால் நாங்கள் அப்படித்தான் சொல்லுவோம்.
அதான்
ஸோ இப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக பாருங்க, கேக் கட் பண்ணுற நிகழ்வு தான் நடக்க போகுது. ஸோ இன்றைக்கு வந்து இந்த வீடியோ பார்க்கலாம் நீங்கள் சொல்லலாம். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு இந்த நிகழ்வு தேவைதானு சொன்னால் நான் சொல்லுவேன் எங்களுக்கு இது தேவைதான். ஏன்னு சொன்னால் நாங்கள் என்ன அதாவது எங்கண்ட நாளாந்த கண்டென்ட்டை தான் நாங்கள் போட்டு கொண்டிருக்கோம். இப்போ அந்த வகையில் வந்து லேட் பண்ணி நான் இந்த வீடியோ வந்து இன்றைக்கு போடுறோம். அப்போ எங்களுக்கு இது தேவைதான், உங்களுக்கு தேவையில்லாதன்னு நினைக்கிற நீங்கள் அப்படியே நினைச்சு கொள்ளுங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து எங்கண்ட சூப்பரான காணொலிக்குள்ளே போவோம் வாங்க. இப்போ நான் வீடியோவை தொடங்கிட்டு வர முதலாவது எங்களை தம்பி குட்டினா தந்து கிடக்குது தானே. வந்து என்ன கிளம்பு வந்தாவே எங்களை ஒரு காணொலி எடுத்துக்கொண்டு நிற்கிறோம். இப்போ வந்து பாருங்க, உண்மைக்குமே நேரத்துக்கு கண்டு மதிப்பு கொடுத்து சொல்லப்பட்டபடி எல்லாம் வந்திருக்கிறேன். அதிலே வந்து ரித்திக் வந்திருக்கிறார். ஏன்னா சாந்தினியக்கான விருப்பம் ரித்திக்கையும் கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு. ஏன்னா ரித்திக் தெரியுமா பிள்ளைக்கு அந்த சாந்தினி என்றாவ தெரியுமே நினைக்கிறேன். நான் வீட்டையெல்லாம் வந்தேன் என்ன. அப்ப சரி என்றுட்டு ரித்திக் குட்டியும் நம்மளை வந்திருக்கிறார். அவ வந்து இந்த அவர் வந்தோடனே எல்லாரும் புதுமுகம் பார்த்தவர் ஏஞ்சலை கண்டுட்டு தான் இப்ப இங்க நிற்கிறோம். ஏஞ்சுமா எட்ட கொஞ்சம் காட்டி குட்டின பக்கத்தை பாருங்க. அப்புறம் வந்து எங்கிட்ட ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணினா எலெக்ஷனையும் வந்திருக்கேன். ஏன்னா நான் குட்டீஸோட உண்மையா என்ன சொல்றது கட் பண்ண வேணாம். அப்போ வந்து எங்களையும் கூப்பிடணும். தங்கா வந்திருக்கா. அப்போ தம்பி வரையிலையே அப்பாவோட நிற்கிறாரு. அப்பா நிற்கிறேன்னு அது அவர் ரெண்டு நிற்கணும் என்ன. அப்போ சரியன்னுட்டு இவ்வளோ வந்திருக்கேன். மற்றது வந்து ஜெரோமியாக்களையும் கூப்பிட்டுனா இப்போ அவையும் வந்து கொண்டிருக்கணும் குயப்பா எல்லாரும். அப்போ எல்லா குட்டீஸும் வந்தோடனே நாங்கள் கேக் கட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் சஞ்சு தங்கால கேக்கை நாங்கள் பார்ப்போம். இன்றைக்கு வந்து இந்த நிகழ்வின் கதாநாயகனை எங்களோட தம்பி குட்டி தான். ஏன்னு சொன்னால் தம்பி குட்டியை கொண்டு தான் நாங்கள் இன்றைக்கி கேக்கு கட் பண்ண போகிறோம். அப்போ அதனாடி வந்து இப்போ எல்லாருக்குமே இதில் வந்த குட்டீஸுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எங்கள் தம்பி குட்டிக்கும் கிஃப்ட் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் எங்களோட சஞ்சு தங்காட கேக்கை பார்ப்போம். வாங்கோ பாருங்க, ஹாப்பி பர்த்டே சஞ்சுன்னு எழுதியிருக்குது. அப்போ அவங்களோட வயசு வந்து இருபது. நான் வந்து அது நம்பர் வேண்டேல பார்த்தீங்களா, நல்ல ஒரு அழகான சாக்லேட் கேக்கு. அதே மாதிரி இங்கால வந்து ஸ்வீட் ஐட்டங்கள் எல்லாமே, மற்றது வந்து சாக்லேட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இதுதான் இன்றைக்கு வந்து ஒழுங்கு செய்ததான, அதாவது வந்து இந்த ஒரு குட்டி நிகழ்வுக்கு ஒழுங்கு செய்ததான ஒழுங்கமைப்புகள். இப்போ வந்து இன்னும் ஒரு சில குட்டீஸ் எல்லாம் வேற இருக்குது. வந்த அப்புறம் நாங்கள் கேக்கை கட் பண்ண போகிறோம். ஓ எங்கள்கிட்ட விரதான குட்டீஸுக்கு நாங்கள் பலூன் கொடுத்து welcome பண்ண போகிறோம்.
Welcome to jolly vlog.
வர்ற குட்டீஸுக்கு எல்லாம் நாங்கள் எனக்கா பர்த்டே?
Happy birthday.
ஓ சரி சரி, நாங்கள் இப்போ குட்டீஸுக்கு பலூன் கொடுத்து வர வைப்போம். இந்தாங்க பலூன். ஆ இங்கே பெரிய கிளியும் தருது. இந்தாங்க உங்கள்கிட்ட ஒரு முந்திரிய பழம் தருது. இந்தாங்க நிதியாம்மா.
அப்ப அங்களுக்கு இல்லையா?
இந்தாங்க.
அப்பா ஒரு குட்டி செல்ல.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா தருவேன் வாங்கோ.
சரி, வேண்டாம், நான் விடுங்க.
இருக்கு இருக்கு இருக்கு, கண்டிப்பா.
சரி சரி
இந்தாங்கோ எல்லாம்
சரி சரி.
அப்பா என்ன வாயில வச்சுடுவோம்.
எப்படி கொண்டு இந்தாங்க இந்தாங்க.
வாயில வச்சு
வசாய் நீங்க கேட்டதுக்காகவே வச்சிடுங்க.
ஊதியெல்லாம் வச்சுக்கிறேன் ரெடியா.
எல்லாம் ரெடியா தான் வச்சுக்க. இங்க வாங்க, கேஸ் வடிவா இருக்கு. இரவுக்கா காட்டுங்க, வடிவா தான் இருக்கா அன்னைக்கு.
பண்ணது விட்டு பறக்குது இந்த.
ஓ சொன்னோட வெக்கம் வந்துட்டுது.
என்ன செய்யற, தை மாதம் பண்ணதான அதேதான், தை மாதம் போயிரும் இல்ல. அப்படி.
அதான் சகலோட. சரி, எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். முதல் கடை நேரா உண்மையா சொன்ன நேரத்துக்கு சரியா வந்துட்டீங்க. மற்ற பாருங்க மழமப்பா கிடக்கு.
அது மழை வராது, மழை வராது, அது மப்புதான்.
இப்ப குட்டீஸ் சரியா அது ஒரு குட்டீஸ் நிகழ்வு தானே, அப்ப அதுக்காமையே கூட்டி கொண்டு வந்துட்டீங்க.
மனசாந்தி ஆடி அடி வர தந்துருக்கணும்.
எனக்கு அப்படி ஒரு ஆசையா.
திடீரென்று அளவு வந்துட்டோம் இல்லை.
ஓ அதான் அதான் பெரிய குட்டீஸ்.
இது சொல்லி என்ன வந்து பார்த்தோம். நீங்க என்ன ஆ எப்படி ஒரு ஒன்றுமே
அப்படி எல்லாம் ஒற்றுமையா வருவாங்க. அதான் அதான்.
வாங்க, வாங்க.
இருங்கோ.
ஓ பலூன் ஆகும்.
உள்ளுக்கு உள்ளுக்கு.
ஓகே, பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே இந்த ஒரு நிகழ்வுக்காக தான் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நான் செய்யாம லேட் பண்ணி போனதுன்ற மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. என்ன பாருங்க, எல்லா மழை செல்வங்களும் என்ன பலூன் அதோட எல்லாம் நிற்க மற்றது வந்து அவங்க சந்தோஷப்படுறாங்க. இப்போ வந்து மழைக்கு எவ்வளோ நேரம் எல்லாம் மடைச்சு தானே இருந்தவ.
குட்டிக்கு இல்லையா?
அப்போ இப்படி ஒரு குட்டீஸா எல்லாம் கூடி நிற்க அவைகளுக்கு வந்து நல்ல சந்தோஷம்.
அதுதான்
என்ன தம்பி குட்டியனும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு.
பலூனை வைத்து பிடிங்க மேலே.
ஓ
ஆ இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஒழுங்கு செய்தாச்சு. இப்போ முதல்ல அதை நாங்கள் கேக்கை கட் பண்ணுவோம். என்ன தம்பி குட்டியை கொண்டு தான் இப்போ நாங்கள் கேக் கட் பண்ண போகிறோம்.
ஓ சோ தம்பி கத்தியால கட் பண்ண போறது.
சரியோ? ஓ இந்தாங்க பிடிங்க தம்பி குட்டி கொத்தி.
சந்தோஷம் கத்தி கொடுத்தாரு.
ஆ பெரிய கத்தியா.
அதை வெட்டுவான் வெட்டுவான் வெட்டுவான்.
ஓ நல்லா வெட்டு வேற வேற கேக் வைக்கணும் முதல்ல.
அதுக்கு அடுத்து தம்பியும் போடுவான்.
இப்போ வந்து நாங்கள் சஞ்சு தங்காட இப்போ கேக்கை வந்து எல்லா குட்டீஸுமே சந்தோஷத்தோட எங்கள்கிட்ட இந்த குட்டீஸ் தான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கட் பண்ண பிறகு பாருங்க வெருட்டு வேற கத்தியை வச்சுக்கொண்டு.
அதுதான்
சரியோ? பார்த்தீங்களா?
சரி
சரி, அப்போ நாங்கள் happy birthday madam. Happy
பெரியாக்கெல்லாம் பாடுங்க.
Happy birthday to you.
birthday to you. எல்லாம் மெலோட கூட ஆடுங்க, கூட. Happy birthday to you. Happy birthday dear Sanju Thanga. Happy birthday to you.
ஆ சரி சரி, பூஞ்சி பட்டுங்க தம்பி குட்டி கத்தி.
அம்மா கட்டு பட்டு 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 பட்டு
Okay, சரியா? எல்லாம் மெலோட விடுங்க.
அதில் விடுங்க விடுங்க.
பலூனை விடுங்க மேல.
ஆ சூப்பர்.
யாருக்கு தீத்துற கேட்க வச்சு முதலாவது.
நாங்கள் தம்பி குட்டிக்கே தீத்துவோம்.
ஆ
ஆ
ஆ.
சரி,
சஞ்சு இந்தாங்கோ தம்பி குட்டி.
அவங்க அச்சா
தம்பி அவன் தான் மதியம்
அம்மா பண்ணு.
ஆ
அம்மா போத்தீங்க கொஞ்சம் போத்தீங்க.
அம்மாட்ட தீத்து போட்டு எப்படி அம்மாவுக்கு தீத்து
ஆ சரி சரி சரி. ம் அச்சா அச்சா அச்சா. ம்
அந்த தம்பி
இந்த இப்போ நாங்கள் இந்த கேக்கை கட் பண்ணி நான் எல்லா குட்டீஸுக்கும்
கத்தி
எல்லாருக்கும் கொடுப்போமோ?
தீத்தி போட்டு, அப்போ உண்மைக்குமே வந்து குட்டீஸ் எல்லாம் எல்லாம் வந்தா ஏதோ சிறிய அளவு கிஃப்ட் என்றாலுமே நான் வந்த குட்டீஸுக்கும் ஆ பார்த்தீங்களா கதாநாயகன்
கத்திய வேண்டுங்க கத்திய.
குடி
கத்தி கொடுங்க.
ஓம் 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 இதை வேண்டி போட்டு
நல்ல முழு கத்தியாக கிடக்கு.
ஓ.
பாருங்க.
கண்ட கொடுப்பேன் தம்பிக்கு குட்டிக்கு.
தாங்க தாங்க.
மழுதியை கழட்டி கொடுங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சஞ்சு தங்காட கேக்கை வந்து எங்களோட தம்பி குட்டியனை கொண்டே நாங்கள் கட் பண்ணாங்க. அப்போ அதனாடி வந்து முதல் கிழமை எங்களோட தம்பி குட்டியனுக்கு ஒரு கிஃப்டை பெற்றுக்கொண்டு நீங்கள் போங்க முதல்ல.
Thanks.
மற்ற குட்டீஸுக்கு அந்த பிடிச்சதான சீஸ் பட்டின் பிஸ்கெட் என்ன நல்லது அது.
அதுவும் தம்பி குட்டிக்கு பிடிச்ச நல்லா இருக்கும், நல்ல விருப்பம்.
அப்போ அவாக்கு தான் நீங்கள் thanks சொல்லணும்.
கண்டிப்பா அந்த அக்காவுக்கு வந்து thanks.
என்ன சாமி அக்கான மகளுக்கு.
சாந்தினி அக்கா.
காணா
ஓகே, என்னண்டு
காணாதா?
காணா.
Thanks காணாதான் இப்படி பார்த்தீங்க ரோசான thanks காணாதான்.
வடிவா சொல்லுவோம் பாரு.
சரி, அப்போ நாங்கள் மற்ற குட்டீஸ் எல்லாத்துக்கும் இந்த கேக்கை தீத்தி போட்டு.
ஓ மற்ற சின்ன எல்லாம் தீத்துமா.
ஓகே, ரித்திக் பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்தியோட வந்த நாடு சித்தி தெரியாது எங்களுக்காக கொஞ்சமே நான் கஸ்டமர் வந்துட்டு நம்மளாக இப்போ ஒரே கால் பண்ணி கொண்டு வந்தேன். இருந்தாலும் வந்து உண்மையாக கேக் கட் பண்ணுற நிகழ்வில் வந்து ரித்திக்கும் வந்து எங்களுக்கு சந்தோஷம். அக்கா சொன்னதுக்கு அமைய அப்போ அதனாடி வந்து அவ ஒரு சோட்டிஸுமே சாப்பிட டைம் போகன்னுட்டு டீயும் குடிக்கல தானே என்ன செய்யற டைம் போகன்றீங்க. அப்போ இதை கொண்டே கொண்ட தங்காக்கும் கொடுத்து சாப்பிடுங்க. இது ரித்திக் குட்டிக்குரிய சின்ன கிஃப்ட். என்ன வீட்டில் கிறுக்கி பழகுங்க, கிறுக்கி கிறுக்கி எழுதி பழகுங்க. வந்ததுக்கு thank you. என்ன ஆ அக்கா தங்காக்கும் கொடுத்து சாப்பிடுங்க.
Thanks சொல்லுங்க. Thanks.
ஓகே ஓகே, இப்போ ரித்திக் வந்து முதலாவதாக போகிறாரு. என்னன்னு சித்திக்கு டைம் இல்லையாண்டுட்டு. அப்போ நாங்கள் கேக் கட் பண்ணாத தம்பி குடியனுக்கு நல்ல ஒரு கிஃப்ட் உண்டு அவருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருஷ இறுதியில் வந்து நாங்கள் இந்த நிகழ்வு மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஞ்சல், ஜெரோமி, திசானா இந்த மூன்று குட்டீஸையும் வந்து கனப்படுத்தணும். இவ்வளோ நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க பாலர் பாடசாலை மாணவராக இருந்தவ இனிமே வந்து பள்ளிக்கூட மாணவர்களாக ஆக போயிடும். அதாவது வந்து தைப்பிறக ஓராம் ஆண்டு. அப்போ கண்டிப்பாக வந்து அவைகளையும் வாழ்த்தி எங்களால் ஒரு இயன்றளவு கிஃப்ட்னாலும் கொடுக்கணும். உண்மைக்குமே வந்து இந்த குட்டீஸோட திறமையில நீங்கள் வந்து இப்போ ஆர்ஜே பிளாக்காக இருக்க, மற்றது வந்து அனு பிளாக்கில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குட்டீஸோட திறமையில எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ இவங்க வந்து மென்மேலும் உண்மைக்குமே பள்ளிக்கால பருவத்திலேயும் வந்து நல்ல சிறப்பு பெற்று வளரணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்தி கொண்டு இப்போ எங்களுடைய ஏஞ்சல், ஜெரோமி, திசோனா மூன்று பேரையும் சேம் டைம் கூப்பிடுவோம். வாங்க
போங்க இளமையும் போ எங்களும் போ.
வாங்க வாங்க. ஓகே, பாருங்க, இந்த மூன்று பேரும் வந்து தைப்பிறக்க இனிமே வந்து பள்ளிக்கால பருவத்தை வந்து அனுபவிக்க போறாங்க. என்ன எல்லாம் தயாரு?
ஏஞ்சி பாட்டு பாடுங்க சாந்தினி.
ஏஞ்சல் யோசிக்கும் என்ன அம்மா என்ன இப்படி சொல்றாங்க? இல்ல இல்ல, அவார்டு எல்லாம் நல்ல திறமைகள் இருக்கும் ரெண்டு பேர்ட்டையும். அவ வந்து தங்களுக்குரிய மேடையெல்லாம் நான் வெளிப்படுத்துவினோம். அப்ப அதனாடி கண்டிப்பா வந்து உங்களை வாழ்த்தணும்.
ஜெரோமி டான்ஸ் ஆடு.
திசானாக்கு நாங்க முதல்ல அதை வாழ்த்தி கொண்டு பாடசாலை பருவத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
ஆ ஏன்.
அப்ப வந்து இன்னைக்கு எதுக்கா இந்த கிஃப்ட் தாரேன்? சஞ்சு அக்காண்ட பர்த்டேக்கு என்ன? அப்ப ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. வாங்க சொல்லுங்க. ஆ, சஞ்சு அக்காவுக்கு ஹாப்பி பர்த்டே அந்தாங்கோ. ஓகே, ஏஞ்சி குட்டி வாங்கோ. எதுக்கா அன்னைக்கு இந்த கிஃப்ட் தாரம்? சஞ்சு அக்காண்ட பர்த்டேக்கு என்ன? அப்ப அங்க நேஞ்சிமா குட்டிக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். என்ன தைப்பிறக்க பாடசாலை மாணவியா போறா, பால பாடசாலையில நீங்கி பள்ளிக்கூட மாணவியா போறா. ஏஞ்சல் குட்டிக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சு கொண்டு இந்த கிஃப்ட் எப்படிங்க thank சொல்லுங்க.
அடுத்ததா ஜெரோமி பாருங்கோ. இது இந்த திறமையில எல்லாரையும் பார்த்துருப்பீங்க. நான் ரெண்டு பிளக்காலையும் அவ இப்படித்தான் கடும் வெக்கப்படுவினம். ஆனா ஏற்ற வேளையில தங்களோட திறமையில குட்டீஸ் காட்டுவினம். இப்படி வந்து உங்களோட என்ன சொல்றது பள்ளிக்கூட பருவ காலத்துலேயும் வந்து நல்ல சிறப்பு பெற்று வாழணும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் வந்து இந்த சஞ்சு தாங்காட பர்த்டேக்கு ஒரு சிறிய கிஃப்டை கொடுப்போம். எதுக்காக தாரம் இது? பார்த்தீங்களா, செடியாக தான் அவன் சொல்கிறான். ஓகே, இந்தாங்க அப்போ thank you. சரியா, அடுத்தவங்க லிதியா குட்டியா சொல்றோம். வாங்க, உண்மையா மூன்று வயசுல ஆ
ஆ போங்க எல்லாம் அடுத்த போங்க.
வாங்க லிதியா குட்டியை நாங்க கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
வாங்க எல்லாம் வாங்க.
என்ன அவ வந்து மூன்று வயசுலயே நேசரிக்கு போயிட்டா. அவாவும் பாத்தீங்கன்னு சொன்னா குறைஞ்ச ஆள் இல்ல, நல்ல நடன திறமை எல்லாம் இருக்குது.
அது நல்லா சொல்கிறேன்.
என்ன எங்கண்ட குட்டிஸ்ட ஒரு சிறப்பு, இப்படித்தான் வெக்கப்படுவினம் என்ன.
அது அது நல்லா சொல்கிறேன்.
ஆனா கலை திறமை, நடன திறமை, எல்லா திறமையும் ஆக்கள்கிட்ட இருக்கு. ஆனா ஏஞ்சி வாக்கு வந்து மூன்று வருஷம் இருக்கு அண்ணா.
ஓ, என்ன ரெண்டு வருஷம் படிப்பு இருக்கு.
ஓ ரெண்டு வருஷம் படிப்பு இருக்குது.
நேசரி படிப்பு.
என்ன லிதியா அம்மா? ஆ இந்த அவங்க சஞ்சு கால பர்த்டேக்கு லிதியா அம்மாவுக்கு ஒரு கிஃப்ட். சந்தோஷமே
பிறந்த நாள் சொல்லிடுவாங்க இல்லையா? இல்லையா, பிறந்த நாள் சொல்லிட்டோம்.
இல்ல மேல்குட்டி மேத்தாங்கிற காலம் குஞ்சத்தோட. சரி, அப்ப புள்ள போங்க.
ஆத்துமா
வாங்க. அடுத்த ஆத்துமா இங்கிலீஷ் மீடியம் மாணவியை நாங்கள் இப்பொழுது வரவேற்கிறோம்.
ரைட், அடுத்த ஆள்
Welcome welcome. பக்கத்து
வெக்கப்படுறான்.
ஆளு வெக்கப்படுற முகத்தை மூடிட்ட.
கடும் பக்கமா இருக்கு ஆத்திக்குட்டிக்கும். அப்ப ஆத்திக்குட்டிக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்கூல் லைஃபுக்கு ரெண்டு வருஷம் இருக்குது. அவ இங்கிலீஷ் மீடியம் முன்னாடி தைப்புரக்கா வந்து இப்ப படிக்கிற குளோபல்ல இருந்து வேற என்ன வேற ஒரு வந்து ஸ்கூலை வந்து அவங்களும் என்ஜாய் பண்ண போறாங்க. அப்ப எங்கண்ட குட்டீஸுக்கு நாங்கள் ஒரு வாழ்த்தை தெரிவிச்சு கொண்டு இன்னைக்கு சஞ்சு அக்காட பர்த்டேக்காக ஒரு சின்ன கிஃப்ட். Thank you சொல்ல இல்லையோ?
வெக்கப்படுறான்.
அவன் ஏற்கனவே வெக்கப்படுறான்.
கடும் பக்கமா கிடக்குது.
ஆ ரிஹானா ரிஹானா
ரிகானா ரிகானா
ஆ ரேனா ஓடியா.
இல்லை, கிஃப்ட்
வாங்கோ.
ஆ வேணுமா போ, அவன் வருவா.
ஆ
ரிகானாக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நேசரி லைஃபுக்கே ரெண்டு வருஷம் இருக்கு.
ஓ,
பாருங்க, இப்ப ஏன் பாருங்க,
ரெண்டு வருஷம்.
அவளை தெரியல, தூக்கிங்கோ.
எல்லாம் நேரம் ஓடி வரா.
இவா தூக்கி காட்டினா தான் தெரியும். பாருங்க. சரி ரிகானா, இப்ப இதுல வந்த நீங்கள் ஆ உங்களை யார் வர சொன்ன?
கிஃப்ட் வேண்டாம், என்ன கிஃப்ட் வேண்டாம்.
ஆ ஓகே. ரிகானாக்கு வந்து இப்ப ரெண்டு வயசு என்ன?
ரெண்டு வயதா?
ஆ ரெண்டு வயசு. ஆனா அவ வந்து ஜெரோமின்ற தங்கா. உங்களுக்கு வந்து அக்கா மாதிரியே வார வருஷம் நேசரி போறேன்.
ஏன் சரியோ?
ஆனா இவா விடல, அவன் ஆளும் நல்ல சுட்டித்தனம் தானே.
ம் குழப்படியா குழப்படியும் மான் குழப்பம்.
அப்ப என்னண்டு எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளுவா. அப்ப தங்காவுக்கும் வந்து நாங்க கிஃப்ட கொடுப்போமே.
ஆ விடுங்க,
நாங்க
ஏன்னா thank you சொல்லுங்க.
Thanks சொல்லுங்க. ஹம்.
Thank you அம்மா.
ஆ
ஆச்சா. ம்
பள்ளிக்கூடம்.
வாங்க
அர்ஜுன் வாங்க, ஏன் வெக்கப்படுற?
நான் கடைசியாக போகிறேன்.
சரி, அப்ப ரெண்டு பேரையும் ஒரே டைமே கூப்பிடுவோம். நாங்கள் அஸ்வினையும் அஸ்வினையும் கூப்பிடுவோம்.
ஆ சரி, போங்க போங்க, ரெண்டு பேரும் போங்க.
வாங்க, உங்களையும் அழைக்கிறோம்.
மாதிரி அந்த பிள்ளை அந்த பிள்ளை
அதான் ஓ வாங்க வாங்க கூப்பிடுவோம். இந்தாங்க. அப்ப எதுக்காக அன்னைக்கு தாரம்?
ஆ
அப்ப அவங்க ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க. சஞ்சு அக்கான்னு சொல்றேன் இல்லையா?
வேறு தெரியாது.
அப்ப சொல்லிட்டு இருந்தாள்.
சஞ்சு அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you. இந்தாங்க, சந்தோஷம் தானே? சரி, ஓகே. அடுத்த டிலாக்ஸினி. டிலாக்ஸினியை வந்து சிறப்பாக கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ வந்து குட்டியில ஸ்கூலில் படிக்கலாம். அதாவது வந்து அவங்களுக்கு ஜனவரி மாதம் வந்து மெரடி ஸ்கூல், அதாவது அந்த மெரடி ஸ்கூலில் வந்து என்ன ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண நாடி. அப்போ தங்காம் வந்து கல்வியில் மென்மேலும் வளரணும்னு சொல்லிட்டு இப்போ நான் உண்மைக்குமே குட்டீஸோட கொண்டாடுற நிகழ்வுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து வேலையை அழைக்கிறேன்னு சொன்னால் எங்களுக்கு அது சந்தோஷம் உண்டு. அப்போ கொண்டு உங்கள் அக்காவுக்கு ஒரு பர்த்டே சொல்லலையா? அப்போ
ஹாப்பி பர்த்டே சஞ்சு.
ஆ பார்த்தீங்களா, அவாவுக்கு பேர் ஞாபகத்தில் இருக்கு. Thank you. நாங்கள் அடுத்தது தங்காவுக்கு ஒரு தாத்தாவை கூப்பிட போகிறோம், ஒரு கிஃப்ட் கொடுக்க.
பாப்பாவுக்கு ஒரு
வாங்க வாங்க வாங்க.
என்னைய கூப்பிட போறீங்களா?
தொதல் தொதல் ஒன்று கொடுத்துரும்.
எங்க வச்சுக்கிறீங்க?
உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் தர போகிறோம்.
ஆமாம், இல்லை அப்படி.
உங்களுக்கு இந்த வேளையில நாங்கள் ஒரு வேலை திட்டத்தை தான் தர போகிறோம்.
ஓஹோ, சரி, பரவாயில்ல.
ஓ, அதாவது வந்து வந்திருக்கிறதான எல்லாருக்கும் இப்போ குட்டிஸை கூட்டி கொண்ட பெற்றோருக்கும் வந்து நீங்கள் தான் ஸ்வீட்டாக இந்த நேரத்தில் சாக்லேட்டாக கொடுங்க.
ரைட், சரி.
என்ன? Thank you.
எங்கடா
வித்யா கொடுங்க.
பெற்றோர்மாருக்கு தான் கொடுக்கணும்.
இதை சாப்பிடுங்க ரோட் சாப்பிடுங்க.
ரெண்டு பேரா?
ஓ
ஆமாம்,
நான் இல்லை
கொஞ்சமா எடுங்க.
எடுங்க.
எனக்கு டீயோட ரோல்.
டீயோட ரோல்.
ஆ
ஆ அப்படியா? நீங்கள் என்ன மாதிரி? அப்படியே. அப்போ இங்கே எல்லாம் டீயோட தானோ? என்ன? அப்போ வைப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக இன்றைக்கு இந்த வீடியோ பார்க்குறான சஞ்சு தங்காக்கும் சாந்தினியக்காக்கும் சரியான சந்தோஷமா இருக்குமென்னு நான் நூறு வீதம் நம்புகிறேன். என்ன சொன்னால் அக்கா வந்து ஒரு சில ஒழுங்காக சொல்லவே இல்லை. அதாவது வந்து குட்டீஸுக்கு ஒரு சிறிய கிஃப்ட்னாலும் கொடுக்குறதோ இல்லை வந்து இன்னும் ஒரு சில குட்டீஸ் அழைச்சி அப்படி என்ற எதுவுமே இல்லாமல் நான் வந்து சிறப்பாக செய்யணுமென்றதுக்காகவே கொஞ்சம் வித்தியாசமாக செய்திருக்கேன்.
சாப்பிட்டு
வீடியோ பார்க்குறவங்களுக்கும் வந்து அது எப்படி இருந்திருக்குமென்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும்.
இங்கே
அப்போ இதோட வந்து இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க இதில் என்னென்ன எல்லாம் செய்திருக்கோம்னு சொல்லிட்டு. உண்மைக்குமே மனசார எனக்கு நல்ல சந்தோஷம். அப்போ இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியுமாக சஞ்சு தங்காவுக்கு வந்து உங்களுடைய பிறந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போற இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய். கெஸ்ட் வந்து எங்களை சுப்பு தம்பியும் அப்படியே டியூஷனாலே ஏற்ற வேளையில வந்துட்டார். வாங்க, நீங்கள் நிகழ்வில கலந்து கொண்ட எங்களுக்கு சந்தோஷம்.
சொக்கு இந்த மோகன் கிளீனாக கிடக்கு.
லேட்டாயினாலே ஆ சஞ்சு அக்காவுக்கு ஒரு பர்த்டே ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
என்ன நிகழ்வு?
வாங்கோ.
உள்ள போங்க.
இன்னைக்கு வந்து கனடாவில் இருக்க சாந்தினி அக்கா அவங்கண்ட மகள் இல்லை சஞ்சு அவ வந்து அவங்கண்ட பர்த்டே, அவங்க அம்மாண்ட பர்த்டே அண்டு தான் பதினொன்று இருபத்தி ரெண்டு. சில காரணங்களால் அது தடை தாமதமாகி இன்று நாங்கள் கொண்டாடுறோம். உங்களோட கேஸ்டல் வடிவாக இருக்குது என்ன? இந்தாங்க அப்போ ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க சஞ்சு அக்கா.
சஞ்சு அக்காக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்து.
நான் போன பில்டிங் சின்ன உதவி செய்ய.
ஓ thank you. அப்போ அவங்களோட பர்த்டேக்காக ஒரு சிறிய கிஃப்ட் மாணவர்களுக்கு. ஓகே என்ன அப்போ நீங்களும் இந்த இதில் சிற்றுண்டியில எல்லாம் கலந்து கொண்டு போகலாம் தானே?
ஆமாம்.
கண்டிப்பாக என்ன? சரி.